Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா புதிர்கட்டங்கள், அதுதான் பார்க்க போகிறோம். புதிர்கட்டங்கள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு, இங்கே பார்க்குறீங்க. அதற்கான குறிப்புகளை நான் சொல்லிடுவேன். அதற்கான விடைகளை நீங்கள் எப்படி எனக்கு அனுப்பலாம்னா கமெண்ட் பாக்ஸில் அதற்குடைய விடைகளை வந்து எழுதி அனுப்புங்க. அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம Up and Down Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டில் கமெண்ட்டாக சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை வரும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள்: பூ இருக்கு இல்லையா, மலர், அதை வந்து தலையில் வைக்கிறத இந்த மாதிரியும் சொல்லலாம். பூவை தலையில் வைக்கிறோம் இல்லையா, பூவை தலையில் வைக்கிறத இந்த மாதிரியும் சொல்லலாம். அப்புறம் ஒரு ஒரு செயலை நம்ம செய்கிறோம், அதே போல் ஒரு ஆடைகளை நம்ம போடுறோம் இல்லையா, அப்போது அதையும் இந்த வகையில் நம்ம சொல்லலாம். மலர்களை நம்ம தலையில் வைக்கிறதையும் இப்படி சொல்லலாம். Thanks for வாட்சிங்.